இன்னைக்கு பைபிளில் எந்த வசனத்தோட அர்த்தம் கேட்டிருக்காங்கன்னா, கொலோசெயர் மூணாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க, நல்லா கேளுங்க. இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூசணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள். எப்படியா தேவையில்லாதெல்லாம் வாழ்க்கையிலிருந்து விட்டு விடு. கோபம், மூர்க்கம், பொறாமை, உனக்கு ஆண்டவர்கிட்ட இருந்து அன்பு மட்டும்தான் நமக்குள்ள இருக்கணும். ஆண்டவர் ஆண்டவர் நமக்குள்ள என்னது இருக்க சொல்லியிருக்காரு? அன்பு மட்டும்தான் இருக்கணும். அது தவிர்த்து வேற வாயிலேருந்து வர கெட்ட வார்த்தைகளோ வேற எந்த இதோ ஒரு பொறாமையோ கோபமோ மூர்க்கமோ எதுவும் உனக்கு இருக்க தேவையில்லை. அதெல்லாம் நீ விட்டுரு, அதை விட்டு விலகு அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லை. நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது அன்புங்கிற ஒரே ஒரு இதுதான். நம்ம நம்ம மேலே எப்படி அன்பா இருக்கோமோ அதே மாதிரி பிறர் மேலே அன்பா இருக்கணும். இப்போ எல்லாருக்கிட்டையுமே நான் அன்பா இருக்கணும், ரோட்டில் போகிறவங்க கூட கிட்ட அன்பா இருக்கணும்னு எல்லாரையுமே கட்டி பிடிச்சிட்டு அங்கே இருக்க தேவையில்லை. நம்ம அன்பா இருக்கணும்னா நம்ம மனசுக்குள்ளே அடுத்தவங்க மேலே கோபமோ பொறாமையோ எதுவும் இருக்கக்கூடாது. அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்க, நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம். அவனை பார்த்து பொறாமை, அவனை பார்த்து இது அப்படின்னு எதுவும் இருக்க தேவைக்கூடாது. நம்ம நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும். அதை விட்டுட்டு ஒரு கெட்ட வார்த்தைகளோ பொறாமையோ மூர்க்கமோ எதுவும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தையில் நமக்கு சொல்றாரு. இதை தான் சொல்லியிருக்காரு இந்த வசனத்தில். இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.